வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், நாம் அனைவருமே தினந்தோறும் இந்த பஞ்சாங்கப்படிதான் நமது வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும். அப்படி நாம் கடைபிடித்தோமேயானால் நமது வாழ்க்கையானது அன்றைய தினம் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் தாங்கள் அனைவருக்கும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஒரு முக்கிய செய்தி, இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ ஷஷ்டி விரதம், அதாவது கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சஷ்டி. இந்த தேய்பிரை சஷ்டி அன்றைக்கி நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, கார்த்தாலேருந்து சாயந்தரம் வரைக்கும் விரதம் இருக்கணும். நாள் முழுவதும் விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள வள்ளி தேவசேனாசமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வரர் சுவாமியுடைய கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு வள்ளி தேவசேனாசமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கும் பலனானது நமக்கு எவ்வித நோய் நொடி இல்லாமலும் நமது குடும்பத்தில் சகல ஐஸ்வர்யமும் சத்சந்தான பாக்கியம், புத்திர பாக்கியமானது கண்டிப்பாக உருவாகும். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 17ஆம் நாள் 02/01/2024 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினம் தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்து கொண்டு செவ்வாய்க்கிழமை என்று அனைவரும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி மார்கழி மாதம் 17ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 2ஆம் நாள் 2/1/2024. சூரியோதயமானது காலை 6:34. அயனம் தட்சிணாயனே, ருது ஹேமந்த ருது, மாதம் ஆக்ரஹாயன மாசே, மார்கழி மாதம் தனுர் மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை, திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி 23 நாழிகை 52 வினாடி, மாலை 4 மணி 7 நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. சிராத்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் அனைவருக்குமே சிராத்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் ஜனனமெடுத்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய ஸ்ராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக நமது குடும்பத்திற்கு பித்ருசாபமானதும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய தோஷமானதும் கண்டிப்பாக வரும். பலவிதமான இன்னல்களுக்கு நாம் அனைவரும் ஆளாவோம். இது உண்மைதான். வாசனம் பௌமவாசனே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வபுண்ணிய நட்சத்திரம். பூர்வ நட்சத்திரம் 11 நாழிகை 41 வினாடி, அதாவது காலை 11 மணி 14 நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபுண்ணிய நட்சத்திரம் உத்தர நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. யோகம் அதாவது மார்கழி மாதம் தனுர் மாதம் இந்த பூலோகத்தில் ஜனனம் எடுத்த மார்கழி மாதம் தனுர் மாதம் பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். நமது ஜென்ம நட்சத்திரத்தில் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு பலவிதமான சுப பலன்கள் அனைத்துமே நமக்கு கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நாம் அனைவருக்குமே அசுப பலனானது கண்டிப்பாக வரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. யோகமானது இன்றைய காலை 11:14 வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் அமிர்த யோகம். தனுர் மாதம் மார்கழி மாதம் 1ஆம் நாள் முதல் 29ஆம் நாள் வரை, அதாவது இந்த மார்கழி மாதம்ங்கிறது பீட்ட மாதம், சூன்ய மாதம்னு பேர் இது. அதனால் தினந்தோறுமே காலை முதல் நாள் முழுவதும் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது தனுர் மாதம் மார்கழி மாதம் 17ஆம் நாள் ஏர்பா சாற்று முறை, கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சஷ்டி விரதம். இன்றைய கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சஷ்டி விரதம் நாளாக இருப்பதால் நாம் அனைவருமே இன்று காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து காலையிலேயே ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமிக்கு பூஜை செய்ய வேண்டிய நாளாக இருக்கிறது. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 3:34 முதல் மாலை 5:04 வரை. யமகண்டமானது காலை 9:34 முதல் 11:04 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 12:34 முதல் 2:04 மாலை பிற்பகல் 2:04 வரை. நல்ல நேரமானது இந்த மார்கழி மாதம் முழுவதும் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. காரணம், மார்கழி மாதம் தனுர் மாதம் என்பது சூன்ய மாதம், பீடை மாதம். சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராட்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4:37 முதல் காலை 11:14 வரை சந்திராட்டமம்.
சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11:14 முதல் மாலை 5:51 வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5:51 முதல் பின்னிரவு 12:28 வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12:28 முதல் புதன்கிழமை அன்று காலை 7:04 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்தோ.